அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அல் காஷியா. இந்த சூராவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் உள்ள அல் காஷியா என்னும் சொல்லே இதன் பெயராக அமைந்துள்ளது. இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களும். இதில் அனைத்திற்கும் முன்பாக மெய்மறந்திருக்கும் மக்களை உசுப்பிவிட அவர்களிடத்தில் திடீரென இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அகிலம் முழுவதையும் சூழ்ந்து கொள்ளும் ஒரு பேராபத்து இறங்கப் போகின்ற நேரத்தை பற்றி உங்களுக்கு சிறிதாவது தெரியுமா? பிறகு இந்த விளக்கமும் உடனே தொடங்குகிறது. அந்த நேரத்தில் மனிதர்கள் அனைவரும் இரு வேறுபட்ட குழுவினராய் பிரிந்து இரு வேறுபட்ட கதியினை அடைவார். ஒரு குழுவினர் நரகம் செல்வார், மற்றொரு குழுவினர் உன்னதமான சுவனத்தில் புகருவார். இவ்விதம் மக்களை விழிப்பூட்டிய பின்னால் ஒரே அடியாக விவாத கருத்து மாறிவிடுகின்றது. குர்ஆனின் ஏகத்துவம் குறித்து அறிவுரையையும் மறுமை செய்தியையும் செவியுற்று ஆத்திரமடைகின்ற இவர்கள் தன் முன்னால் எந்நேரமும் காட்சியளித்து கொண்டிருக்கின்ற பொருட்களை சிறிது நோட்டமிடக்கூடாதா என்று வினவப்படுகின்றது. அரபு பாலைவனத்தில் எந்த ஒட்டகங்களுடன் இவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் பின்னி பிணைந்துள்ளதோ அந்த ஒட்டகங்கள் குறித்து சிந்திக்க கூடாதா? அவர்களுடைய பாலைவன வாழ்க்கைக்கு எத்தகைய தன்மை வாய்ந்த பிராணிகள் தேவையாக இருந்தவனோ முற்றிலும் அதே தன்மைகள் கொண்டவனாய் இந்த ஒட்டகங்கள் எவ்வாறு உருவாகிவிட்டன என்பதை அவர்கள் சிந்திக்க கூடாதா? இவர்கள் பயணம் செல்லும்போது இவர்களின் கண்களில் வானம் தென்படுகின்றது, மலை அல்லது பூமி தென்படுகின்றது. இந்த மூன்று பொருள்கள் பற்றி இவர்கள் சிந்தித்து பார்க்கட்டுமே. இந்த வானம் மேலே எப்படி விரிந்திருக்கின்றது? தன் முன் இந்த மலைகள் எப்படி நிற்கின்றன? கீழே இந்த பூமி எப்படி விரிக்கப்பட்டிருக்கின்றது? இவை அனைத்தும் வல்லமையும் நுண்ணறிவும் மிக்க ஒரு படைப்பாளனின் செயல்திறன் இன்றியே ஏற்பட்டு விட்டவனா? ஒரு படைப்பாளன் பெரும் நுண்ணறிவுடனும் பேராற்றலுடனும் இவற்றையெல்லாம் படைத்துள்ளான். வேறு எவரும் இவற்றை படைப்பதில்லை, அவனுக்கு இணையாக இல்லை என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அவனை மட்டுமே ஏக இறைவனாக ஏற்றுக்கொள்ள இவர்கள் ஏன் மறுக்க வேண்டும்? அந்த இறைவன் இவை எல்லாவற்றையும் படைத்திட ஆற்றலுடையவன் என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், அதே இறைவன் மறுமை நாளை கொண்டு வரவும், மனிதர்களை மீண்டும் படைத்திடவும், சொர்க்கம் நரகம் ஆகியவற்றை படைத்திடவும் ஆற்றலுடையவனே என்று ஏற்றுக்கொள்ள இவர்கள் எந்த அறிவுபூர்வமான ஆதாரத்தையும் வைத்து தயங்குகின்றார்கள்? பிறகு அன்னலாருக்கு இவ்வாறு சொல்லப்படுகின்றது, இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் போகட்டும், உங்கள் பணி அறிவுரை புரிவதே, எனவே அது விடாது நடைபெறட்டும். இறுதியில் இவர்கள் நம்மிடமே திரும்பி வர வேண்டியதுள்ளது. அப்போது நாம் இவர்களிடம் முழுமையாக கணக்கு வாங்கிக் கொள்வோம். இந்த அத்தியாயத்தின் பொருள்: சூழ்ந்து கொள்ளக்கூடிய துன்பம், அதாவது மறுமை பற்றிய செய்தி உமக்கு வந்ததா? அந்நாளில் சில முகங்கள் பீதியுற்றிருக்கும், கடுமையான சிரமத்தை மேற்கொண்டிருக்கும், களைத்து போயிருக்கும், காணாதேறும் நெருப்பின் கருகி கொண்டிருக்கும். கொதிக்கும் ஊற்று நீர் அவர்களுக்கு அருந்த கொடுக்கப்படும். முட்கள் நிறைந்த காய்ந்து போன புட்பூண்டை தவிர வேறு எந்த உணவும் அவர்களுக்கு கிடைக்காது. அது ஊட்டமும் தராது, பசியையும் போக்காது. வேறு சில முகங்கள் அந்நாளில் பொலிவுற்றிருக்கும், தம் செயல்கள் குறித்து திருப்தி அடைந்திருக்கும், உன்னதமான சுவனத்தில் இருக்கும். அவை அங்கு வீணானவற்றை செவியுற மாட்டா. ஓடிக்கொண்டிருக்கும் நீரூற்று அங்கு உண்டு. உயர்ந்த கட்டில்கள் அங்கு இருக்கும். மேலும் வைக்கப்பட்டிருக்கும் கிண்ணங்களும் தலையணை வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும். எழிலான விரிப்புகளும் விரிக்கப்பட்டிருக்கும். இம்மக்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. ஏனெனில் ஒட்டகங்களை இவர்கள் பார்க்கவில்லையா, அவை எவ்வாறு படைக்கப்பட்டதுள்ளது என்று? மேலும் வானத்தை பார்க்கவில்லையா, அது எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்று? மேலும் மலைகளை பார்க்கவில்லையா, அவை எவ்வாறு ஊன்றப்பட்டுள்ளது என்று? மேலும் பூமியை பார்க்கவில்லையா, அது எவ்வாறு விரிக்கப்பட்டுள்ளது என்று? சரி நபியே, நீ அறிவுரை புரிந்த வண்ணம் இருப்பீராக. திண்ணமாக நீ அறிவுரை புரிபவர் மட்டுமே ஆவீர். அவர்களை நீ கட்டாயப்படுத்துபவர் அல்ல. ஆனால் எவன் புறக்கணித்தானோ மேலும் நிராகரித்தானோ அவனுக்கு அல்லாஹ் கடினமான தண்டனை அளிப்பான். திண்ணமாக இவர்கள் நம் பக்கமே திரும்பி வர வேண்டியுள்ளது. பிறகு இவர்களிடம் கணக்கு வாங்கும் பொறுப்பு நம்மீதே உள்ளது.